இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தீமையை நன்மையால் வெல்லுங்கள் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். ரோமர் பன்னெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. இதை விளக்க பழைய ஏற்பாட்டில் உள்ள கதைக்கு உங்களை அழைத்துச் செல்ல விரும்புகிறேன். ஈசாய் தன் குமாரனாகிய தாவீதிடம் அப்பங்களையும் பாலாடை கட்டிகளையும் கொடுத்து அதை ஆயிரம் பேருக்கு அதிபதியானவனிடம் கொடுத்து சகோதரர்களை குறித்து விசாரித்து விட்டு வா என்று சொல்கிறான். ஒன்னு சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில், அந்த மனுஷரோடே அவன் பேசிக்கொண்டிருந்ததை அவன் மூத்த சகோதரனாகிய எலியாப் கேட்டபோது அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்திரத்தில் உள்ள அந்த கொஞ்ச ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்றான். அனைவருக்கும் முன்பாக இங்கு தாவீது சிறுமைப்பட்டதையும் இழிவாக கருதப்பட்டதையும் காண்கிறோம். தாவீது தன் சகோதரனிடம் அதற்கு பதில் சொல்ல நினைத்திருக்க வேண்டும். ஆனால் அவன் தனது உயர்ந்த குணத்தை காட்ட விரும்பி தன் வார்த்தைகளை அடக்கிக் கொண்டான். தன் அண்ணன் சொன்னதை ஏற்றுக்கொண்டு கர்த்தர் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதையே செய்ய மனமுள்ளவனாய் இருந்தான். இப்படிப்பட்ட சுய ஒழுக்கத்தை கண்டதால் கர்த்தர் அன்று அவனை பயன்படுத்தினார் என்று நினைக்கிறேன். நம் இருதயத்தை காயப்படுத்தும் ஒரு விஷயத்தை யாராவது சொன்னவுடன் நமக்கு உடனே கோபம் வந்து விடுகிறது. நாம் யாருடனாவது நீண்ட நேரம் வாதிடும் போது நாம் பின்னர் நினைத்து வருத்தப்பட போகும் சில விஷயங்களை நிச்சயமாக பேசுவோம். அன்றைய தினம் ஒரு வாக்குவாதம் நடந்திருந்தால் தாவீது உண்மையில் தன்னையே இழந்திருப்பான். விஷயங்கள் தவறாக நடக்கும் போது உரையாடலை நீட்டிப்பதற்கு பதிலாக விலகி செல்ல நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவர் நம்மை அவமரியாதையாய் நடத்தினால் நாமும் அப்படியே செய்து அவர்களை வெல்ல முடியாது. ஒருவர் நம்மை அவமானப்படுத்தினால் நாமும் அவ்வண்ணமே நடப்பது சரியல்ல. மேலும் ஒருவர் கூச்சலிட்டு பேசும்போது நாமும் அந்தபடியே பேசி அவர்களை வெல்ல முடியாது. இதைத்தான் பவுல் உண்மையில் நமக்கு சொல்லுகிறார். தீமையை கொண்டு தீமையை வெல்ல முடியாது. உங்களுக்கு தீமை செய்பவர்களுக்கு கூட நன்மை செய்யும்படி அவர் சவால் விடுகிறார். இன்று நீங்கள் வாழ்க்கையில் எதை எதிர்கொண்டாலும் தீமைக்கு தீமை செய்யாமல் உங்களுக்கு தீமை செய்பவர்களுக்கு நன்மையே செய்யுங்கள். இதுவே நம்முடைய தேவனாகிய இயேசு காட்டும் வழியாகும். ஆமேன்.